இந்த மாநிலத்திலேயே மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்த ஹரிஷ் சந்தனாவுடனான நிச்சயதார்த்தம் நடைபெற்ற அன்று தான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்திருந்த கம்பெனியின் ஷேர் வேல்யூ சரிந்ததால் அவனுடைய தாத்தா ஹரிஷை வீட்டை விட்டு துரத்தி விட்டார். தனது மொத்த பணத்தையும் இழந்தவன் தனது மாமியாரின் வீட்டில் பெருத்த அவமானத்துடன் வேலைக்காரனைப் போன்று வாழ்ந்து வருகிறான். ஒரு தவறான கணிப்பினால் சந்தனாவின் கம்பெனிக்கு நஷ்டம் ஏற்பட்டு அவளுக்கு நாற்பது கோடி ரூபாய் அவசரமாக தேவைப்படுகிறது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அசோக் சந்தனாவை தனது பணத்திமிரை காட்டி விலையுயர்ந்த பரிசினை கொடுத்து கவர முயற்சிக்கிறான். ஹரிஷையும் அவமானப்படுத்துகிறான். அது டூப்ளிகேட் என்பதை கண்டுபிடித்த ஹரிஷ் தன் மனைவி சந்தனாவிடம் எவ்வளவு விலையுயர்ந்ததாக இருப்பினும் ஒரிஜினல் சபியாசாச்சி லெஹங்காவை வாங்கித் தருவதாய் உறுதியளிக்கிறான். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் அவன் இன்வெஸ்ட் செய்த பணத்தின் ஷேர் வேல்யூ கணக்கில் அடங்காமல் அதிகரித்திருப்பதாக பேங்கிலிருந்து தகவல் வருகிறது. அதை தெரிந்து கொண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அவனை வீட்டை விட்டு துரத்திய தாத்தாவிடமிருந்து கால் வருகிறது. நீ என்னோட பேசுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று ஒரு வயதானவரின் கம்பீர குரல் அந்த பக்கம் கேட்டது. ஹாய் தாத்தா, சும்மா ஃபார்மாலிட்டிக்கு எதையாவது பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம ராஜேஸ்வரன் ஃபேமிலியோட பிரச்சனையை தீர்க்க என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்கறதுக்கு தானே கூப்பிட்டீங்க. ஆனால் அதுக்கு என்கிட்ட ரெண்டு கண்டிஷன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட், இன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்குக்குள்ள ஒரிஜினல் சபியாசாச்சி லெஹங்கா என் கையில் இருக்கணும். செகண்ட், நான் சொல்ற அசோக்குங்கிற ஒருத்தரோட பிஸ்னஸை உரு தெரியாம அழிக்கணும். இந்த வேலையை முடிச்சுட்டு சொல்லுங்க, மேற்கொண்டு பேசிக்கலாம் என்று சொல்லி காலை கட் செய்கிறான் ஹரிஷ். தாத்தாவுடன் பேசிவிட்டு போனை வைத்தவன், இனிமேதான் இந்த ஹரிஷோட ஆட்டம் ஆரம்பம், வேடிக்கையே இதுக்கு அப்புறம்தான் கண்ணா இருக்கு என்று தனக்குள் நினைத்துக் கொள்கிறான். அப்போது சந்தனாவிடமிருந்து கால் வருகிறது. அவன் அதனை அட்டன் செய்தவுடன், இன்னைக்கு நைட் எங்கள் ஃபேமிலியோட கெட் டுகெதர் இருக்கிறத உனக்கு ஞாபகப்படுத்தலான்னு தான் கால் பண்ணேன். அப்புறம் அந்த பார்ட்டிக்கு போட்டுட்டு வர ஏதாவது நல்லதாக புது ட்ரெஸ் எடுத்துக்கோ. ஏன்னா என்னோட ஃபேமிலி பற்றி உனக்கே நல்லா தெரியும். அவங்க எல்லாரும் ரொம்ப ஜட்ஜ்மெண்டல் டைப். ஏற்கனவே என் கம்பெனி கொஞ்சம் மோசமாக போயிட்டுருக்கிறதால அவங்க கிட்டேருந்து நிறைய ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. இதுக்கு நடுவில் நீ அவங்க முன்னாடி ஒரு நல்ல இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணினா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்று கூறினாள். அதை கேட்டு சிரித்துக்கொண்டே, sure Chandana, anything for you. நீ வேணா பாரு, இன்னைக்கு நைட் நீயும் உன் ஃபேமிலியும் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ண போறீங்க. I love you Chandana என்று பதில் கூறிவிட்டு காலை கட் செய்தான். அவ்வளவு நேரம் கேட்டின் முன் தன்னுடைய பைக்கிலேயே உட்கார்ந்திருந்த ஹரிஷ் நீண்ட நாட்களுக்கு பிறகு அவனுடைய சொந்த பங்களாவை பார்க்கிறான். The king is back to Rajeswaran palace என்று தனக்குள்ளே சொல்லிக் கொள்கிறான். சில நிமிடங்களுக்கு பிறகு அவனுடைய பேலஸில் தன் தாத்தா பயன்படுத்தும் அறையில் வந்து அமர்கிறான். தன் சிறுவயது முதலே பார்த்ததும் நடுங்கும் ஒரு உருவம் அவன் கண்முன் நின்றது. அது வேறு யாரும் இல்லை, ஹரிஷின் சித்தப்பா ஆனந்த். அவரை பார்த்ததும் அவனின் மைண்ட் வாய்ஸ், எப்பவுமே அவரை பார்த்து நாம பயந்து நடுக்குவோம், இன்னைக்கு நம்மளை பார்த்து அவர் சாந்தமான முகத்துடன் எந்திரிச்சு நிற்கிறாரு. ம், இதுவும் நல்லா தான் இருக்கு. So the ball is in your court என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டே சிறு புன்னகையுடன் அமர்ந்திருக்கிறான். அப்போது, வா ஹரிஷ், எப்படி இருக்க என்று முதன்முறையாக அவன் முன்னே வந்து மென்மையான அணைப்புடன் வரவேற்றார் ஆனந்த். ஆனால் அவனோ எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் அமைதியாக அமர்ந்திருக்கிறான். உன் தாத்தாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால அவருக்கு பதிலா என்ன அனுப்பி வச்சிருக்காரு என்று அவனிடம் சொல்லிவிட்டு மேலும் ஆனந்த் தொடர்ந்தார். உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இந்த கொஞ்சம் வருஷத்துல ஆளே மாறி போயிட்ட, ஆனா ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்க. அந்த ஃப்ரீடமான லைஃபை நீ என்ஜாய் பண்ணிருப்ப போல என்று கேட்க அவரை முறைத்து பார்த்தான். ஓ, என்னை வீட்டை விட்டு துரத்தி அனுப்புனது உங்களுக்கு ஃப்ரீடமா லைஃபை என்ஜாய் பண்ணின மாதிரி தெரியுதா என்று கிண்டலாக கேட்டான். இல்ல ஹரீஷ், நான் அந்த மீனிங்ல சொல்லல. அப்புறம் அன்னைக்கு தாத்தா அப்படி சொல்லுவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நடந்ததை பத்தி பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சித்தப்பா சொல்ல, ஓகே, டைரக்டா பிஸ்னஸ் பத்தி பேசலாமா? நம்ம ராஜேஸ்வரன் ஃபேமிலி பிஸ்னஸை காப்பாற்ற எவ்வளோ பணம் வேணும் என்கிறான் ஹரீஷ். இல்லை, அது அவ்வளோ பெரிய அமௌண்ட் இல்லை என்று ஆனந்த் வார்த்தைகளை விழுங்க, சித்தப்பா, நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ் திவால் ஆகிற நிலைமையில இல்லைன்னா நீங்கள் என்னை மதிச்சு கூப்பிட்டுருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஸோ உங்களோட டிக்ஷனரியில் அந்த சின்ன அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லுங்க என்று கேட்டான். அதற்கு ஆனந்த் எட்டாயிரம் கோடி என்று தயக்கத்துடன் கூறினார். ஓ, எட்டாயிரம் கோடி, அது பெரிய அமௌண்ட் இல்லையா சித்தப்பா? நான் போயும் போயும் ஒரு சின்ன அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் பண்ணதுக்கு என்னை வீட்டை விட்டு துரத்திட்டீங்க, அது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் என்று சிரித்துக்கொண்டே கேட்டான் ஹரிஷ். ஆமா, நாங்க தப்புன்னு நினைச்ச உன்னோட இன்வெஸ்ட்மெண்ட் தான் இன்னைக்கு எங்களை காப்பாத்தும்னு எதிர்பார்க்கல. அப்புறம் நீ போட்ட கண்டிஷன்ஸ் எல்லாம் முடிக்க சொல்லி நான் ஏற்கனவே என்னோட ஆளுங்க கிட்ட சொல்லிட்டேன் என்று உறுதியுடன் சொல்கிறார் ஆனந்த். மேலும் உன்னோட ஸ்டாக்ஸோட வேல்யூவை செக் பண்ணி பார்த்தியா? பென்குயின் கம்பெனியில் நீ இன்வெஸ்ட் பண்ணி வாங்கின டுவெண்ட்டி பர்சன்ட் ஸ்டாக்கோட வேல்யூவே இன்னைக்கு nine thousand three hundred crores. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நிமிஷத்துல கூட வேல்யூ அதிகமாயிட்டே இருக்கு. இந்த விஷயம் மற்றவங்களுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம், எனக்கும் உங்க தாத்தாவுக்கும் நல்லாவே தெரியும். இதுக்கு மேலே என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது ஹரிஷ். ராஜேஸ்வரன் குடும்பத்தில் நீயும் ஒரு ஆளுங்கிறத மறந்துடாத. நம்ம ஃபேமிலியை பாதுகாக்க வேண்டிய கடமை உனக்கும் இருக்கு, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ என்று ஆனந்த் சொல்ல, அவர் சொன்ன தொகையை கேட்டதும் ஹரிஷ் தன்னுடைய ஹார்ட் வெளியே வந்து விழுந்ததைப் போல் உணர்ந்தான். என்னது, என்கிட்ட ஒன்பதாயிரம் கோடிகளுக்கு மேல இருக்கா? நேத்து காலையில வரைக்கும் என்கிட்ட மொத்தமா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கூட இல்லை. இதை வச்சு என்னால எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை வேணாலும் உருவாக்க முடியும் என்று நினைத்தபடி அவனுடைய சித்தப்பாவை நேராக பார்த்தான். அவர், இதுக்காக நீ என்ன கேட்டாலும் நாங்க செய்ய தயாரா இருக்கோம் என்று கூறினார். அப்புறம் சித்தப்பா, I am married, அது உங்களுக்கு தெரியுமா? நீங்க என்னை வீட்டை விட்டு அனுப்ப முடிவு பண்ண அதே நாளில் தான் எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆச்சு. நான் இப்ப வேற ஒரு குடும்பத்தோட மருமகன். அப்படி இருக்கும்போது நான் ஏன் என்னோட விசுவாசத்தை அவங்கள விட்டுட்டு உங்ககிட்ட காட்டணும் என்று ஆவேசமாக கேட்டவன், இவ்வளவு நாள் நான் உயிரோட இருக்கனா செத்துட்டனான்னு கூட நீங்க யாரும் கவலைப்படல. அப்புறம் நான் மட்டும் ஏன் உங்களுக்காக கவலைப்படணும் என்று கேட்டான் ஹரிஷ். சில நொடிகள் மௌனமாக இருந்த ஆனந்த், இந்த ஹெல்ப்பை நீ சும்மா பண்ண வேண்டாம். அதுக்கு பதிலாக உன்னோட தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்க நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா உன்னை நம்ம தியானா மீடியா கம்பெனியோட பிரசிடென்ட்டா அப்பாயிண்ட் பண்றேன். எல்லா ஃபார்மாலிட்டிஸையும் முடிக்க எனக்கு ஒரு நாள் தேவைப்படும். ஸோ நாளைக்கு இதே நேரத்தில் உன்கிட்ட ஒரு சொந்த கம்பெனி இருக்கும் என்று நம்பிக்கையுடன் கூறினார். அப்போது சித்தப்பாவை பார்த்து சிரித்தவன், தியானா மீடியா நம்ம அகிலா ஆண்டியோட தானே? உங்களோட நன்மைக்காக மற்றவங்களோட பொருளை தூக்கி கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குல்ல என்று கேட்டான். அப்படி இல்லை ஹரீஷ், உங்க ஆண்டியே நம்ம ஃபேமிலியை காப்பாத்துறதுக்காக அவங்களா முன் வந்து சொன்ன விஷயம்தான் இது. தியானா மீடியா நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ்லேயே அதிகமான ப்ராஃபிட் இருக்கிற கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டிலேயே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான என்டர்டைன்மெண்ட் கம்பெனியும் கூட. இனி அது மொத்தமாக உனக்கு சொந்தமானதாக இருக்கும். அந்த கம்பெனியில் டாப் மோஸ்ட் செலிபிரிட்டிஸ் எத்தனை பேர் ப்ரோக்ராமுக்காக அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க தெரியுமா என்று அவனை பார்த்து கேட்க சிறிது யோசித்து விட்டு ஹரிஷ், சரி சித்தப்பா, இந்த டீலை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். என்னோட பணத்தை கொடுத்து இந்த குடும்பத்தை காப்பாற்றலான்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போவாது பணத்தை விட குடும்பம் தான் முக்கியம் என்பது உங்க எல்லாருக்கும் புரியும்னு நம்புறேன் என்று அழுத்தமாக கூறினான். ஹரிஷ், ரொம்ப thanks Harish என்று மனதார நன்றி கூறினார் ஆனந்த். நான் உருவாக்க போற என்னோட சொந்த சாம்ராஜ்யத்துக்கு இந்த தியானா என்டர்டைன்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக இருக்கும் என்று நினைத்து கொண்டு, ஓகே சித்தப்பா, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, அதனால நான் இப்போ அவசரமாக கிளம்பி ஆகணும். Will meet you tomorrow என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறான் ஹரிஷ். அவர்கள் குடும்பத்திற்கு சொந்தமான அந்த பேலஸிலிருந்து வெளியே வந்து வாட்சை பார்த்தவன், அச்சச்சோ, எங்க காலேஜ் ரீயூனியனுக்கு போறதுக்கு டைம் ஆயிடுச்சு என்று நினைத்தவாறு பைக்கை எடுத்துக்கொண்டு அவசரமாக கிளம்புகிறான். நாங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் எல்லாரும் மீட் பண்ண போகிறோம். பல வருஷங்களுக்கு அப்புறமா எல்லாரையும் மீட் பண்ண போகிறது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு. பார்ட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு போயிடுவோம் என்று நினைத்தபடி வீட்டுக்கு செல்லும் பாதைக்கு வண்டியை திருப்பினான். அதே நேரத்தில் தன்னுடைய ஆபீஸில் இருந்த சந்தனா காரிடாரில் நடந்து செல்லும் போது அவளுடைய ஆபீஸ் மேட்ஸ் சிரித்துக் கொண்டிருப்பதைக் கண்டாள். அவர்கள் ஹரிஷை கிண்டல் செய்து சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம சந்தனா மேடத்துக்கு வசதியே இல்லாத ஹரிஷ் எப்படி ஹஸ்பண்டா கிடைச்சாரு என்று ஒருத்தி கேள்வி எழுப்ப, அதற்குள் அங்கு இன்னொருவள், அதை விட பெரிய காமெடி என்ன தெரியுமா, அவர் இன்னைக்கு நைட் ஒரிஜினல் சப்யா சாட்சி லெஹங்கா மேடம்க்கு பிரசன்ட் பண்றதா ப்ராமிஸ் பண்ணிருக்காரு, ஐயோ ஐயோ என்று சந்தனா நிற்பதை கூட கவனிக்காமல் அங்கிருந்த அனைவரும் மாற்றி மாற்றி ஹரிஷை கேலி செய்து சிரித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஒரு பெண் சந்தனா நிற்பதை மற்றவர்களுக்கு சைகை காண்பிக்க எல்லோரும் பதற்றத்துடன் திரும்பி பார்த்தார்கள். அப்போது சந்தனா, குட் ஈவினிங் ஆல். உங்களுக்கு தெரியாத விஷயம் இன்னும் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஒருத்தரை கேவலமாக பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப கவனமா இருங்க. நான் எப்பவும் ஒரே மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்க மாட்டேன்.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் என்று அமைதியாக கூறினாலும் அவளுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கத்தியைப் போல் ஷார்ப்பாக வந்து விழுகின்றது. அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து நின்று கொண்டிருக்கின்றனர். உண்மையான ஹரிஷ் யார் என்பதை சந்தனா தெரிந்து கொள்ளப் போகிறாளா, அல்லது இன்றிரவு தன் மனைவிக்கு மிகவும் விலை உயர்ந்த சப்யா சாட்சி லெஹங்காவை வாங்கி கொடுத்து தன்மானத்தை காப்பாற்றிக் கொள்வானா? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்எல் King Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.